Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
திருப்போம் ஏசாயா நாற்பத்தைந்து முதலாம் வசனத்திலிருந்து. கர்த்தராகிய நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலதுகையை பிடித்துக் கொண்டு அவனுக்கு சொல்லுகிறதாவது. கோரேஸ் என்பவன் பர்சியாவின் ராஜா. அவன் பெரிய விதத்திலே கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுகிறான். ஏன் ஆசீர்வதிக்கப்படுகிறான் என்று சொன்னால், அவனுக்கு குறித்து தேவன் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். அந்த நோக்கத்திலே அவன் இணங்கி வந்து அந்த நோக்கத்தை அறிந்து கொண்டு அந்த நோக்கத்துக்காக அவனும் வாழ ஆரம்பிக்கிறான். ஆகவே கர்த்தர் அவனுக்கு சொல்லுகிறார், ஜாதிகளை எல்லாம் உனக்கு முன்பாக கீழ்ப்படுத்துவேன். அதனால என்ன சொல்றார், உனக்கு எங்க பார்த்தாலும் வெற்றியை தரப்போறேன். வாசல்கள் உனக்கு முன்பாக பூட்டப்படாது இருக்கும், கதவுகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். உன்னுடைய வலது கையை பிடித்துக் கொண்டு அவனுக்கு நான் சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். உன்னை பெயர் சொல்லி அழைக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே என்று நீ அறியும்படிக்கு. பாருங்க, கர்த்தர் அவனை அழைத்திருக்கிறார். ஒரு பெரிய நோக்கத்துக்காக அழைத்திருக்கிறார். கர்த்தருக்கு நம்ம குறித்து ஒரு நோக்கம் இருக்கிறது, அதன் பிறகு ஒரு அழைப்பு இருக்கிறது, அதன் பிறகு ஒரு அபிஷேகம் இருக்கிறது. நோக்கம், அழைப்பு, அபிஷேகம். இந்த நோக்கம் தான் திட்டம், அதுதான் சித்தம். அந்த சித்தத்தை வைத்துக் கொண்டிருக்கிறது மட்டுமல்லாமல் அதை குறித்த ஒரு அழைப்பு, அதன் பிறகு எந்த சித்தம் கர்த்தர் வைத்திருக்கிறாரோ அதை செய்யும்படியான ஒரு அபிஷேகம். இந்த கோரேஸ் என்பவன் தேவனுடைய பிள்ளை அல்ல, அவன் ஒரு இஸ்ரவேலன் அல்ல, அவன் ஒரு புறஜாதியான். இன்னும் கேட்டால் அவனுடைய மூதாதையர்கள், அவனுடைய முன்னோர்கள் எல்லாம் விக்கிரகங்களை வணங்கி வந்தவர்கள், தேவனை குறித்து அறியாதவர்கள். இருந்தாலும் தேவன் அவனை வைத்து ஒரு சில காரியங்களை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தார், நோக்கத்தை வைத்திருந்தார். அந்த நோக்கத்துக்காக, திட்டத்துக்காக அவன் அழைத்திருக்கிறார், அவனை உபயோகப்படுத்துகிறார். ஆகவே சில காரியங்களை அவனுக்காக வாய்க்க பண்ணுகிறார். தேவனை அறியாத ஒரு மனுஷனுக்கே, விக்கிரகாராதனை செய்து வந்து காலாகாலமா அப்படி வாழ்ந்து வருகிற மனுஷன், தேவனை பற்றி கொஞ்சம் கூட தெரியாத மனுஷனுக்கே கர்த்தர் ஒரு நோக்கத்தை வச்சு அந்த நோக்கத்தின் நிமிஷமா அவனை ஆசீர்வதித்து அவனை வழிநடத்துவார் என்று சொன்னால், தேவனுடைய பிள்ளைகளாகவே மாறி தேவனே வந்து நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார் என்று புதிய ஏற்பாட்டில் நாம் வாசிக்கிறோம். அப்பேற்பட்ட தேவனுடைய மக்களை எப்படி அவர் வழி நடத்துவார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இருக்கீங்களா? கோரேச போல இல்லை நாம. நாம் தேவனுடைய பிள்ளைகள். தேவ ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். தேவனுடைய குடும்பத்தில் நாம் இருக்கிறோம். அவருக்காக நாம் வாழுகிறோம். அவருக்கு பிரியமானவர்கள் நாம். நம்மை குறித்த ஒரு சித்தத்தையும் நோக்கத்தையும் அவர் வைத்திருக்கிறார். அந்த நோக்கத்தின் நிமித்தமாக எல்லாம் அவனுடைய வாழ்க்கையில் நடக்குது பாருங்க. பெரிய பெரிய வெற்றிகள் அவனுக்கு வந்து கிடைக்கிறது. பெரிய பெரிய காரியங்களை அவன் செய்கிறான். ஒரு பெரிய நோக்கத்துக்காக அவன் அழைக்கப்பட்டிருக்கிறதுனாலே. தேவனுடைய நோக்கம், சித்தம்.
தேவனுடைய அழைப்பு ரெண்டும் இவனுடைய வாழ்க்கையிலே இருக்கிறது. அது நிமித்தமாக அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறான் என்றும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அபிஷேகம் என்றால் என்ன என்று உங்களுக்கு எடுத்து காண்பித்தேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பத்து முப்பத்தி எட்டு வாசிப்போம். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடினாலே. பாருங்க, அபிஷேகம் பண்ணினார்னு சொன்ன உடனே அவருடனே கூட இருந்தபடினாரே என்று ஆரம்பிக்கிறது. அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையிலாகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். அப்ப அபிஷேகம் என்றால் என்ன? அபிஷேகம்னால் என்ன இன்றைக்கு நிறைய பேருக்கு வழங்க மாட்டேங்குது. அபிஷேகம் என்று சொன்னால் தேவன் கூட இருப்பதுதான் அபிஷேகம். தேவன் ஒரு மனுஷனோடு கூட இருந்து அவனுக்காக, அவன் மூலமாக, அவனுடைய மாம்சத்தின் மூலமாக, அவனுடைய மாம்ச சரீரத்தின் மூலமாக இந்த உலகத்திலே காரியங்களை நடப்பிப்பது இருக்குது பாருங்க, அதுதான் அபிஷேகம். அபிஷேகம்னா என்னைக்கோ ஒரு நாள் அபிஷேகம் கூட்டத்துல போயிட்டு ஒரு ஆட்டு ஆட்டிட்டு வந்துடுறது இல்ல அபிஷேகம். அபிஷேகம்னு சொன்னா தேவன் ஒரு மனுஷன் பேர்ல வந்து இறங்கி அவனோடு கூட இருந்து அவனை வழி நடத்தி அவனுடைய இந்த மாம்ச சரீரத்தின் மூலமாக இந்த உலகத்திலே இருள் நிறைந்த, பொல்லாப்பு நிறைந்த, பிசாசின் கிரியைகள் நிறைந்த இந்த உலகத்திலே ஒரு மனுஷன் மூலமாக, அவனுடைய மாம்ச சரீரத்தின் மூலமாக, அவனுடைய சூழ்நிலையில அவனு கூட இருந்து அவன் மூலமாய் கிரியை செய்கிறார் பாருங்க, அற்புதங்களை அடையாளங்களை செய்கிறாரே, அதுதான் அபிஷேகம் என்ற அர்த்தம். ஆகவே இயேசுவை தேவன் அபிஷேகம் பண்ணாராம். அபிஷேகம் பண்ண உடனே தேவன் அவரோடு கூட இருந்தபடினாலே அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்து வியாதியிலாகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராய் இருந்தார், பிசாசினாகப்பட்ட யாவரையும் விடுதலையாக்குகிறவராய் அவர் இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் ஒரு மனுஷனோடு இருந்து கிரியை செய்கிறார் பாருங்க, நடத்துறார், கிரியை செய்கிறார், காரியங்களை நடப்பிக்கிறார், அதுதான் அபிஷேகம். இருக்கீங்களா? எல்லாரும் சொல்லுவோம், தேவன் என்னோடு கூட இருந்து காரியங்களை நடப்பிப்பது அபிஷேகம். அதான் அபிஷேகம். ஏதோ ஒரு அபிஷேக கூட்டத்துல மட்டும் இல்ல, அபிஷேகம் வந்து இறங்கி இருக்குன்னு சொன்னா ஒரு மனுஷன் எதற்காக அழைக்கப்பட்டானோ அதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறான். தேவன் அவனோடு கூட இருந்து காரியங்கள் அதன் பிறகு நடப்பிக்கிறார், காரியங்கள் நடக்கிறது. ஒன்னு சாமுவேலுக்கு திருப்போம், பதினாறாம் அதிகாரத்தை பார்ப்போம். இன்னொரு உதாரணத்தை, ஒன்று சாமுவேல் பதினாறு பதிமூன்று, இன்னொரு ஆளை குறித்து வாசிக்கிறோம், அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டான் என்பதை குறித்து. அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து, ஒன்னு சாமுவேல் பதினாறு பதிமூன்று, சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார். என்னையிலிருந்து அவன் அபிஷேகம் பண்ணப்பட்ட அன்றையிலிருந்து கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மீது வந்து இறங்கி இருந்தார். ஒரு பெரிய காரியத்துக்காக அவன் அழைக்கப்படுறான் பாருங்க. ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு வாலிபன், வீட்டிலேயே சிறியவன், பார்க்கறதுக்கு எல்லாருக்கும் இளக்காரமா தோணுது. ஆனால் ஆண்டவருடைய அபிஷேகம் அவன் பேர்ல இருக்குது. அபிஷேகம் என்றால் என்ன? ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார் அந்நாள் முதற்கொண்டு. அப்படின்னா அன்னையிலிருந்து என்றைக்கும் தேவன் அவன் மீது வந்து இறங்கி தம்முடைய பிரசன்னத்தை அவன் மூலமாய் வெளிப்படுத்தி பெரிய காரியங்களை அவன் மூலமாய் செய்தார் என்று பார்க்கிறோம். மறுபடியும் ஏசாயா நாற்பத்தி ஐந்துக்கு போவோம். அந்த அபிஷேகம் என்ன செய்தது? அந்த அபிஷேகம் என்ன செய்தது என்று பார்த்தீர்கள் என்றால் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். பாபிலோனியர் பாருங்க, உலகம் முழுவதையும் ஆண்டு பல தேசங்களை கொள்ளையடித்து பல தேசங்களை ஆட்கொண்டு பல தேசங்களை சூறையாடி அவருடைய செல்வத்தை எல்லாம் கொண்டு வந்து பாபிலோன்ல கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். குவிஞ்சு கிடக்குது செல்வம், ஊர்பட்ட வெள்ளியும் பொன்னும் அங்கே கிடக்கிறது. அங்கே வெண்கல கதவுகளுக்கு பின்னாலே இரும்பு தாழ்பாள்களுக்கு பின்னாலே இது பூட்டி கிடக்கிறது. எத்தனையோ தேசத்துல கொள்ளடிச்ச சொத்து பாருங்க, எத்தனையோ தேசத்துல இருந்து கொண்டு வந்த வெள்ளியும் பொன்னும் அங்கே கிடக்கிறது. எருசலேம் கூட அவர்கள் அப்படிதான் பண்ணி எருசலேம் இருக்கிற தட்டுமுட்டு சாமான்கள், இந்த தேவாலயத்தில் இருந்த காரியங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் அதையும் கொண்டு போய் அங்க வச்சிருக்கிறாங்க. எல்லாம் விலையேற பெற்ற காரியங்கள். சாலமோனுடைய காலத்துல கோடான கோடி ரூபாய் செலவழிச்சு செஞ்சு வச்ச எல்லாத்தையும் தூக்கி கொண்டு போய் அங்கே பாபிலோன்ல கொண்டு போய் அங்க பூட்டி வைத்திருக்கிறார்கள். வெண்கல கதவுகளும் இரும்பு தாழ்பால்களும் வைத்து அங்கே பூட்டி வச்சிருக்காங்க. புதையல் புதையெல்லாம் அங்கே கிடக்குது, பொக்கிஷம் பொக்கிஷமா அங்கே கிடந்து கொண்டிருக்கிறது. இப்போ கோரேசை தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். இவன் பாபிலோனை ஆட்கொள்ள போகிறான், மேற்கொள்ள போகிறான். அப்பேற்பட்ட ஒருவனை தேவன் தெரிந்து கொண்டு இவன் மூலமாக பாபிலோனில் இருக்கும் இஸ்ரவேல் மக்களை விடுதலை செய்து அவர்களை திரும்ப அனுப்பி எருசலேமை கட்டவும் தேவாலயத்தை கட்டவும் தேவன் பெரிய நோக்கத்தை வச்சிருக்கிறார். இவனை ராஜாவாக்கி இவன் மூலமாக எருசலேமுக்கு ஜனங்களை திரும்ப அனுப்பி கொள்ளையடிக்கப்பட்ட சாமான்களை திரும்ப அவர்கள் எடுத்துக்கொண்டு போய் அங்கே வைத்து தேவாலயத்தை கட்டி எருசலேமை கட்ட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். அதுக்கு ஒரு கருவியை போல இவன் செயல்பட போகிறான். கோரேஸ் அதற்காக தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்படியே புதைந்து கிடக்கிற புதையலா இருக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய நோக்கம் அல்ல. இந்த புதையல்ன்றதே பாருங்க, கர்த்தருடைய நோக்கம் நிறைவேறாதபடி அவனை புதைச்சு வச்சிருக்கான்னு அர்த்தம். கர்த்தர் புதையல் புதையல் எல்லாம் நம்பிக்கை இல்லை கர்த்தருக்கு. கர்த்தர் என்ன சொல்ல, புதையெல்லாம் தோண்டி உன்ட்ட தர்றேங்கிறார். அந்த புதையெல்லாம் எங்க இருக்குன்னு காமிக்கிறேன், அதை போய் எடுத்து உங்கையில நான் அதை ஒப்படைக்க போறேன். புதையல் பூமிக்கு அடியில புதையலா கிடந்து என்ன பிரயோஜனம்? குவிச்சு குவிச்சு வெள்ளியும் பொண்ணையும் குவிச்சு வச்சு வெண்கல கதவுகளுக்கு பின்னால இரும்பு தாப்பாளுக்கு பின்னால பூட்டி பூட்டி வச்சு எல்லாத்தையும் பூட்டி பூட்டி வச்சு குவிச்சு குவிச்சு வச்சு என்ன பிரயோஜனம்? சொத்தை குவிச்சு குவிச்சு வச்சு என்ன பிரயோஜனம்? கர்த்தர் சொல்றாரு, என்னுடைய நோக்கங்களுக்காக இது தேவைப்படுகிறது, இதெல்லாம் விடுதலையாக போறேன். இதெல்லாம் எத்தனையோ நாடுகள்ல இருந்து சூறையாடினது, எத்தனையோ நாடுகள்ல இருந்து கொண்டு வந்து போட்ட வெள்ளியும் பொண்ணு இங்க இருக்குது. எல்லாவற்றையும் கர்த்தருடைய நோக்கங்கள் நிறைவேறும்படியாக தேவனுடைய பட்டணம் திரும்ப கட்டப்படும்படியாக, தேவாலயம் கட்டப்படும்படியாக, தேவனுடைய நாமம் உயர்த்தப்படும்படியாக எல்லாத்தையும் விடுதலையாக்கி இந்த வெண்கல கதவுகளையும் இரும்பு தாப்பாலையும் உடைச்சு அதை எடுத்து உங்ககிட்ட திரும்ப தரப்போறேன்றாரு. இதான் நிறைய கிறிஸ்தவங்க தப்பு பண்ணிட்டாங்க பாருங்க. அந்த காலத்துல பெந்தகோஸ்துக்காரங்க சொல்லிட்டாங்க, நான் பணத்தையே தொட மாட்டேன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பணத்தையே இவங்க தொட மாட்டாங்களாம். கர்த்தர் சொல்ற நான் தொடுறேன். கர்த்தரே தொடுறாரு. கர்த்தர் சொல்றாரு, வெண்கல கதவையும் இரும்பு தாப்பாலையும் உடைச்சு அதை எடுத்து. கர்த்தர் எடுக்கலாமாங்க? கர்த்தர் பணத்தை தொடலாமாங்க? தொடவே மாட்டேன். ஒருத்தர் சொல்றாரு, நான் வாங்கி அப்படியே கொண்டாந்து என் பெண்டாட்டிட்டு கொடுத்துருவேன்யா, நான் தொடர்றதே இல்லை. இந்த பிசாசு எப்படி இருக்காங்க பாருங்க, எப்படி இவங்க ஆவிக்குரிய ஜீவியம், எப்படி பணத்தை கையில வாங்கினோடனே பிசாசுங்கிற ஆள் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கணும் முடியும். பணத்தை கையில வாங்கினோடனே, ஆண்டவரே நீர் என்னுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறீர், நீர் இதை எனக்கு தந்திருக்கிறீர், இந்த வருமானத்தை நீர் எனக்கு கொடுத்திருக்கிறீர், உம்முடைய கரத்திலிருந்து வந்த ஆசீர்வாதம் இதை பல மடங்கா பெருக்கி இதை ஆசீர்வதித்து எனக்கு என்னுடைய குடும்பத்துக்கு அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும்படி இதை ஆசீர்வதித்தருளும், இதுல பெருக்கத்தை தாரும், உம்முடைய சித்தத்தை நோக்கத்தை நிறைவேற்ற என்னுடைய கரங்களை பலப்படுத்த ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு உபயோகப்படுத்துறது இல்லாம எல்லாமே தப்பு பாருங்க. வாழ்க்கையில அந்த சிந்திக்கிற விதமே பெரிய மிஸ்டேக்ல இருக்குது. கர்த்தர் சொல்றாரு, வெண்கல கதவுகளை உடைச்சி அதுக்கு பின்னால இருக்கிற இரும்பு தாப்பாளையும் உடைச்சி எல்லாத்தையும் உடைச்சி அது உள்ள குவிச்சு குவிச்சு வச்சிருக்கான், எங்கெங்கிருந்து அடிச்சிட்டு வந்து அவ்வளத்தையும் எடுத்து, எல்லாரும் சொல்லுங்க, உடைச்சி திறந்து எடுத்து, இதெல்லாம் யார் செய்யறது? கர்த்தர் செய்யறாரு. உடைச்சி திறந்து எடுத்து கடைசியில் என்ன பண்றாரு? உங்ககிட்ட கொடுக்குறேன்றாரு. இதெல்லாம் கையை நீட்டுங்க, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், என் கையில கொடுக்கறதுனால ஸ்தோத்திரம். எல்லாத்தையும் எடுத்து கர்த்தர் என்ன பண்றாராம்? நம்முடைய கரத்துல கொடுக்கிறார். கோரேசை பற்றி கர்த்தருடைய நோக்கம் அதுதான். இவன் கையில கொடுக்க போறேன், இவன் இதை கட்டுவான், இவன் இதை திரும்பி செய்வான், எருசலேமை இவன் எழுப்புவான், இவன் நம்முடைய ஜனங்களுக்கு உதவி செய்வான், தேவனுடைய மக்களுக்கு உதவி செய்வான், அதனால இவனை செல்வந்தனாக்க போறேன், இவன் கையில ஊர்பட்ட பொருட்களை இவனுடைய கையில கொடுக்க போறேன், ஏன்னா இவன் கையில கொடுத்தால் அவங்க கையில போய் அது கிடைக்கும் என்று சொல்லி அதனாலேயே இவன் ஆசீர்வதிக்கிறார். இவன் போற இடம்லாம் தேசங்கள்லாம் இவனுக்கு எதிராக முறியடிக்கப்படுகிறது. இவன் மகா பெரிய ராஜாவாகிறான், எல்லாருக்கும் தோல்வி, இவனுக்கு ஜெயம், வாசல் திறக்கப்படுகிறது, ஒரு கதவு கூட இவனுக்கு முன்னால மூடி வைப்பதில்லை, எங்க பார்த்தாலும் வெற்றி. இது மாம்சீக முயற்சி அல்ல, இவன் ஏதோ போய் இவன் ராணுவ பலத்துல ஒட்டகங்களையும் குதிரையும் வச்சு வென்ற வெற்றி அல்ல, இது தேவன் அவனோடு கூட இருந்து வழி வாசலை திறந்து அவன் ஆசீர்வதித்து ஒரு பெரிய நோக்கத்தோடு அதை அவனுக்கு செய்து கொண்டிருக்கிறார். இருக்கீங்களா? இப்படிதான் நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் அருமையானவர்களே. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினாலே அது நடத்தப்பட வேண்டும்.
உங்கள் ஒவ்வொருவரை பற்றியும் கர்த்தர் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். அந்த நோக்கத்துக்கான அழைப்பை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த அழைப்புக்கான அபிஷேகத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அப்படின்னா அபிஷேகம்னா என்ன? கர்த்தர் உங்களோட இருக்கிறார். எதுக்கு இருக்கிறார்? அதை நிறைவேற்றும்படியா. சிலர் சொல்றாங்க, சரியா ஆண்டவர் உங்களை பிரசங்கம் பண்ணும்படியா அழைச்சிருக்காரு, பாருங்க பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் என்ன ஹவுஸ் ஒய்ஃப், நான் வீட்டுல இருந்துகிட்டு என் பிள்ளைகளை தான் பார்த்துட்டு கிடக்கிறேன். நானே பொழுதன்னைக்கும் இதுகளுக்கு சாப்பாடு ஆக்கி போடவும், இதுக்கு படிச்சுதான் பார்க்கறதுக்கும் இதுக்கு தான் நான் இருந்துகிட்டு இருக்கிறேன். எனக்கு என்ன பெரிய அழைப்பு? கர்த்தருடைய அழைப்பு உங்களுக்கு அதுவா இருக்குமானால் அற்புதமான பிள்ளைகளை நீங்கள் வளர்ப்பீர்கள். இருக்கீங்களா? அதுதான் உங்களுடைய அழைப்பா இருக்குமானால் நாளைக்கு எழுந்தி இந்த உலகத்துக்கே ஆசீர்வாதமா இருக்கக்கூடிய தேவனுடைய நாமத்தை உயர்த்தக்கூடிய அற்புதமான பிள்ளைகளை நீங்கள் வளர்ப்பீர்கள். அது உங்களுக்காக தேவனுடைய சித்தமா இருக்கும். சாதாரணமா நினைக்காதீங்க, நான் என்ன ஹவுஸ் ஒய்ஃப் தானே, நான் வீட்டுல பாத்திரம் கழுவி சாப்பாடாக்கி போட்டு வீட்டை சுத்தம் பண்ணிட்டு பிள்ளைகளை பார்த்துட்டு இருக்கேன். அதுதான் கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய வேலையை போல செஞ்சு அதை மதிச்சு அதை கனம் பண்ணி இந்த பிள்ளைகளை வளர்க்கறது ஒரு பெரிய ஒரு வேலையா நினைச்சு கர்த்தர் உங்களுக்கு அதுக்கு பலன் தர்றாரு. கர்த்தர் உங்களுக்கு அதை அதுக்கு அனுகூலம் பண்றாரு, அதுக்கு ஒத்தாசை பண்ணுகிறாரு. கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணியிருக்காரு அதுக்குன்னு நினைச்சு காரியங்களை செய்தீர்கள் என்றால் உலகத்திலே யாரும் இல்லாத அளவுக்கு உங்களுடைய பிள்ளைகளை நீங்க வளர்ப்பீர்கள், பெரிய ஆளாக்குவீங்க. இருக்கீங்களா? ஐயோ, எதையும் சின்னதா நினைச்சிடாதீங்க. சிலர் பாருங்க, எப்பவுமே மற்றவங்களோட கம்பேரிசன். அவரு இது இப்படி இருக்காரு, நானும் அப்படியே இருக்கிறேன். ஊழியக்காரர்கள் கூட கூட இந்த மாதிரி பிரச்சனை பாருங்க, எல்லாம் போட்டியும் இதுவுமா இருக்கிறது. ஏன்னு சொன்னா அவர் இப்படி செய்யறாரு, நானும் அப்படியே செய்வேன். அவர் போஸ்டர் அடிச்சா நானும் போஸ்டர் அடிப்பேன். அவர் இப்படி கட்டினாருன்னா நான் அப்படி கட்டுவேன். அவர் இப்படி ஒளிஞ்சிருந்தாருன்னா நான் இப்படி ஒளிஞ்சேவேன். எதுக்கே அந்த மீட்டிங் வச்சேன்னா அவரெல்லாம் வச்சார்ல, நானும் வைக்கணும் ஒரு மீட்டிங். இதே இப்படிதான் நடந்துட்டு இருக்கு பாருங்க. ஒரே போட்டி, பொறாமை, ஏட்டிக்கு போட்டி. அவர் இப்படி செஞ்சா நான் இப்படி செஞ்சேன். போட்டியே தேவையில்லை. கர்த்தர் என்ன அழைச்சா, என்னது எதுக்கு அழைச்சாரோ நான் அதை செஞ்சுட்டு போறேன். எனக்கு யார்கிட்டையும் போட்டியே கிடையாது. என்னை யார் மதிக்கிறா, என்னை யார் போற்றா, என்னை யார் பாராட்டுறாரு பற்றி எனக்கு கவலையே கிடையாது. இவர்கள்லாம் பாராட்டி ஒன்றும் நடக்க போறதே கிடையாது. இதெல்லாம் எதிர்பார்க்கவே கூடாது. கர்த்தர் பாராட்ட வேண்டும். கர்த்தருக்கு முன்பாக ஒரு நாள் நிற்க போறேன். அப்போ அவர் என்ன சொல்லணும்? உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரனே, நான் சொன்னது நீ செஞ்ச, என்னுடைய சித்தத்தை நிறைவேற்றினவா அப்படின்னு அவர் சொன்னா போதுமே ஒழிய, இவர்கள் யாரும் பாராட்டுவார்கள் என்று எதிர்பார்த்து செய்தீர்கள் என்றால் அது தவறான வாழ்க்கை முறை. இதுக்காகவே வாழ்ந்து வருஷம் பூரா அதுக்காக வாழ்ந்துட்டு இருக்க போறீங்களா? எண்பது வயசு இருந்துச்சுன்னா அவ்வளவு வா நாளும் மத்தவன் என்ன செய்யறான்னு பார்த்து இவனை கேட்சப் பண்றதுக்கே உங்களுக்கு சரியா போகுது. இதுதான் வாழ்க்கையா? நான் அப்படி வாழ்வது இல்லை என்று தீர்மானித்து விட்டேன். யாரையும் கேட்சப் பண்ண போறதில்லை, யார்ட்டையும் போட்டி போட போறதில்லை. கர்த்தர் எனக்கு என்ன வச்சிருக்கிறார் அதை நான் செய்ய போறேன், அவ்வளவுதான். எனக்கு என்ன சொல்லி இருக்கிறார், கர்த்தருடைய சித்தம் என்ன, என்னை குறித்து அவருடைய சித்தம் என்ன, அவருடைய நோக்கம் என்ன, நான் என்ன செய்ய வேணும், என்னுடைய நோக்கம் என்ன, கர்த்தருடைய நோக்கம் தான் என்னுடைய நோக்கம், அதை நான் நிறைவேற்றணும். மற்றவங்க என்ன செய்தாங்கன்னு பற்றி எனக்கு கவலையே கிடையாது. அப்ப போட்டி கிடையாது, பொறாமை கிடையாது. சில பேர் நினைக்கிறாங்க, சில சிறந்த ஊழியக்காரர்களுக்கெல்லாம் முன்னால ஃபர்ஸ்ட் ரோல ஆண்டவர் ஒதுக்கி இருக்காரு சீட்டு பரலோகத்துல. நம்ம பரலோகத்துல போய் பாருங்க, முன்னால சின்ன பாட்டியம்மா உட்காந்துட்டு இருக்க போறாங்க. நீங்க யாரும் ரொம்ப ஏளனமா நினைச்சீங்களா அவங்க எல்லாம் உட்காந்துட்டு இருக்க போறாங்க முன்னால. அவங்க சாதாரணமா ஜெபம் பண்ணி ஒரு ஊழியக்காரர் ஊழியத்தை அந்த அந்த விதத்துல தாங்கினவர்களா இருப்பாங்க. ஆண்டவருக்காக உண்மையா சில காரியங்களை ஆண்டவர் கொடுத்த வேலையை கரெக்டா செஞ்சு அவர் ஆண்டவருடைய சித்தத்தை யாரையும் பார்க்காம, யாருடைய பாராட்டையும் எதிர்பாராம, யாருடைய கைத்தட்டத்திலையும் எதிர்பாராம, எந்த விதமான வேற நோக்கம் இல்லாம ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஊழியம் அது, எனக்கு கொடுத்த வேலை எதுன்னு செஞ்சுட்டு தான் அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ரோல உட்கார வைப்பாரு. சில ஊழியக்காரெல்லாம் அங்கங்கேயா உட்காந்துருப்பாங்க, பாப்பீங்க பாருங்க. ஆகவே கர்த்தருடைய சித்தத்தை என்னன்னு பறிஞ்சு அதன்படி செய்யுங்க. வாழ்க்கையே ஒரு ஏட்டிக்கு போட்டியா, அவன் செஞ்சான் இவன் செஞ்சான்னு அதுக்கு ஏட்டிக்கு போட்டியா நம்ம செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. கர்த்தருடைய சித்தம் என்ன, என்னை குறித்த கர்த்தருடைய சித்தம் என்ன, என்னை குறித்து இதுதான் சித்தம்னா அதை நான் செய்ய போறேன், அதை செய்வதில் தான் எனக்கு வாழ்வு, அதை செஞ்சாதான் நான் நல்லா இருக்க போகிறேன், அதை செஞ்சாதான் நான் சுகமா இருக்க போகிறேன், அதை செஞ்சாதான் நான் வாழ்ந்திருக்க போகிறேன், அதை செஞ்சாதான் நான் முன்னேற போகிறேன், அதை செஞ்சாதான் சந்தோஷமா இருக்க போகிறேன். இருக்கீங்களா? அதை செய்யணும், அவ்வளவுதான். மற்றவங்க என்ன செய்தாங்கன்றதை பற்றி பிரச்சனையே கிடையாது. எல்லாரும் வெவ்வேறு நோக்கங்களுக்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த கோரேச கர்த்தர் அழைச்சாரம் பாருங்க, ஒரு பிரசங்கியாரா அவரு கிடையாது. இவன் அபிஷேகம் பண்ணாராம். எதுக்கு அபிஷேகம் பண்ணாரு? அபிஷேகம் நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு பெரிய பிரசங்கியாருன்னு கையை கால ஆட்டி பெரிய பிரசங்கம் பண்ணாதான் அபிஷேகம் கிடையாது. இவன் அபிஷேகம் பண்ணாராம். எதுக்கு அபிஷேகம் பண்ணாரு? பணத்தை சவதரிக்க அபிஷேகம் பண்றாரு. இவனை பணத்தை கொண்டு வந்து குவிக்கிறதுக்கு அபிஷேகம் பண்றாரு. இருக்கீங்களா? சிம்பிளா சொல்றேன், பணம் சம்பாதிக்கிறதுக்கு அபிஷேகம். ஹலோ, அவனுக்கு பெரிய அபிஷேகம் பாருங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் வாசல் திறக்குது, பணம் வந்து குவியுது, வெள்ளியும் பொண்ணும் வந்து கொட்டப்படுகிறது, அவன்கிட்ட கொடுக்கப்படுகிறது, உடைக்கப்படுகிறது, தாழ்பாள்கள் பூட்டுகள் எல்லாம் திறந்து இவனுக்கு காலடியில வந்து விழுகிறது, எல்லாம் இவனுக்கு வந்து சாதகமா அமையுது. இவனுக்கு எதிராக இருக்கிற ராஜாவெல்லாம் ஓட்டம் பிடிக்கிறார்கள். உலகத்தை ஆட்கொள்கிற ஒரு மகா பெரிய ராஜாவா இவன் மாறுகிறான். இப்படி பொருளையும் பொன்னையும் சம்பாதிக்க ஒரு பெரிய ஒரு அபிஷேகம் இவனுக்குள்ள இருக்குது பாருங்க. இது அபிஷேகம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நான் சொல்றேன் உங்களுக்கு, சிலர் நினைக்கிறாங்க, சிலருக்கு வந்து அபிஷேகம்னாலே ஊழியத்துக்கு தான் அபிஷேகம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கிடையாது. கர்த்தர் உங்களை எதுக்காக அபிஷேகம் பண்ணியிருக்காரோ அதை செய்யுங்க. ஊழியத்துக்குன்னு அபிஷேகம் பண்ணாருன்னா ஊழியத்தை செய்யுங்க. ஆனால் எதுக்கு அழைச்சிருக்கார் கர்த்தர் உங்களை? சிலரை பணம் சம்பாதிக்கிறதுக்குன்னு அழைச்சிருக்கார். நான் சொல்றேன், இருக்கீங்களா? மொள்ளமா ஆமேன்னு சொல்றீங்க. சிலரை பெரிய பெரிய கம்பெனி நடத்துறதுக்கு அழைச்சிருக்காரு, பெரும் முதலாளிகளா இருக்கிறதுக்கு அழைச்சிருக்கிறாரு, பெரிய தலைவர்களா இருக்கிறதுக்கு அழைச்சிருக்கிறாரு, பாலிட்டிஷியன்ஸா இருக்கிறதுக்கு அழைச்சிருக்கிறாரு, சிலரை பெரிய வியாபாரிகளா இருக்கிறதுக்கு அழைச்சிருக்கிறாரு, பெரிய டாக்டரா இருக்கிறதுக்கு அழைச்சிருக்காரு, டீச்சரா இருக்கிறதுக்கு அழைச்சிருக்காரு.
என்னென்ன வேலைக்கு அழைச்சிருக்காரு, கட்டடம் கட்டுறவங்களா இருக்கிறதுக்கு அழைச்சிருக்காரு, என்னென்னமோ வேலை இருக்கு. கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு காரியத்துக்காக அழைச்சிருக்காரு. எதுக்காக அழைச்சாரோ அதை பார்த்து அதை நோக்கி நாம் சென்றால்தான் வாழ்க்கையில ஆசீர்வாதம் இருக்குது பாருங்க. நாம் எதையோ ஒண்ணு நாடி செல்றதல்ல, நாம் யாரையோ ஒருத்தரை பார்த்து நான் இப்படி இருக்க போறேன் அப்படி இருக்க போறேன்னு நினைச்சு போறதல்ல. கர்த்தர் எனக்காக என்ன வைத்திருக்கிறார் என்பதை நாடி செல்வதில் தான் நமக்கு ஆசீர்வாதம் இருக்குது. ஆகவே இந்த அபிஷேகம் என்ன பண்ணுச்சு பாருங்க. இவனுக்கு வந்து பணத்தை சம்பாதிக்கிற அபிஷேகம். இந்த பணத்தை சம்பாதிக்கிற அபிஷேகம் என்ன பண்ணுச்சு? வெண்கல கதவுகளை திறந்து விளிம்பு தாழ்பால உடைச்சு தேவன் அவனுக்கு கொடுக்கும்படியாய் செய்கிறது இந்த அபிஷேகம். கர்த்தர் அவனோட அந்த விதத்துல இருக்கிறார். எந்த விதத்துல இருக்கிறார்? பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. கூட இருந்துகிட்டு வெள்ளியும் பொன்னையும் அவனை கொடுத்து அவனை நிரப்பி கொண்டிருக்கிறார்.